வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு சென்னை வடபழனி முருகன் கோவில் தேரோட்ட திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சலீனா நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் சலீனா, இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வடபழனி முருகன் கோவிலில் விசாக திருவிழாவை முன்னிட்டு தற்பொழுது வடபழனி கோவிலில் தேரோட்ட நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அந்த தேரை இழுத்து வருகின்ற காட்சி. குறிப்பாக சென்னை வடபழனி கோவிலை பொறுத்தவரையிலும் விசாகம் என்பது வடபழனி முருகன் கோயிலில் கடந்த 12ஆம் தேதி சிறப்பு ஆராதனை நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. 7ஆம் நாளான இன்று அதிகாலை 7 மணிக்கே தேர் திருவிழா என்பது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆராதனை அனைத்தும் முடிந்து தேர் திருவிழா என்பது தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. வடபழனி முருகன் கோவிலில் விசாக திருவிழாவை முன்னிட்டு 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறக்கூடிய இந்த திருவிழா என்பது கடந்த திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியிருந்தது. இந்த நிலையில் 7ஆம் நாளான தேர் திருவிழா என்பது இன்று நடைபெற்று வருகிறது. நேற்று 6ஆம் நாளான சனிக்கிழமை யானை வாகனத்தில் வள்ளி தெய்வானை உலா வந்த திருவிழாவும் நடைபெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக வந்து சுவாமி தரிசனம் என்பது செய்யப்பட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாகவே 10 நாட்களும் ஒவ்வொரு நாட்களுக்கான ஒவ்வொரு விசேஷ விழாவாக கொண்டாடப்பட்டு தினமும் ஆராதனையும் வழிபாடும் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் என்பது காலை 7 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு தற்பொழுது இந்த விழா நடைபெற்று வருகிறது. வடபழனி முருகன் கோவில் முழுவதுமாக இதற்காக போலீசாரும் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். வழி நெடுகிலும் தொண்டர்களும் அதே பக்தர்களும் அதே போல ஆராதனை செய்வதற்காகவும் வழிபாடு செய்வதற்காகவும் கூடியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நேரலில் பார்த்து வருகிறோம். தேர் திருவிழா என்பது வடபழனி முருகன் கோவிலில் இருந்து கோவிலை சுற்றி வந்து தேர் திருவிழா என்பது நிறைவு பெற இருக்கிறது. சுமார் 2 மணி நேரம் இந்த தேர் திருவிழா என்பது நடைபெறும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். பக்தர்கள் அனைவருமே சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். ஆங்காங்கே காவல்துறையினரும் தீவிர கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சலீனா.